ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி வீடியோவில் மதுரை ஸ்பெஷல் மட்டன் தண்ணி குழம்பு தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி அருமையாக குழம்பு பண்ண போகிறோம். இதை நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஃப்ரை பேனில் நம்ம கையில் ஒரு கையளவு மல்லி எடுத்துக்கலாம்.
மிளகு 1 ஸ்பூன், சோம்பு 1.5 ஸ்பூன், சீரகம் 1.5 ஸ்பூன், பட்டை கிராம்பு ஒரு 8, கல்பாசி, ஸ்டார் பூ, ஏலக்காய், பிரியாணி இலை, வத்தல். இது உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கலாம்.
கருக விட்டுறாமல் நல்லா அதோட ஃப்ளேவர் வந்து வர ஆரம்பிக்கும். அதோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு வந்து இதை வறுத்து விட்டுக்கரலாம். பாருங்கள், இப்போயே ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிடலாம். ஃப்ரை பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பவுல் அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறலாம். அது கூடவே 3 தக்காளி மீடியம் சைஸாக ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த மட்டன் தண்ணி குழம்புக்கு சின்ன வெங்காயம் பண்ணால் தான் அருமையாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு சில்லளவுக்கு தேங்காய் சில் போட்டு நல்லா வந்து ஒரு கிண்டு கிண்டு கொடுத்துக்கிறலாம். இப்போயே வந்துட்டு அந்த தக்காளி வெங்காயத்தோட ஃப்ளேவர் எல்லாம் கலந்து வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். அந்த சூட்லேயே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு நல்லா ஆறட்டும். நம்ம ட்ரையாக வறுத்து வச்ச மல்லி இதுகளை வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஃபர்ஸ்ட்டு அதை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பவுடர் பண்ணிட்டு வரணும். இப்போ அது கூடவே வந்துட்டு ஒரு 5 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிவிட்டு அது கூட நம்ம வதக்கி வச்ச அந்த வெங்காயம் தக்காளிகளை ஆட் பண்ணி நல்லா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணி சோம்பு பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் எண்ணெயிலேயேவும். நல்லா அந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா வந்துட்டு 2 இனுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா ஒரு கிண்டு கொடுத்து விட்டுக்கிறலாம். நல்லா வெங்காயம் வதங்கி கருவேப்பிலையெல்லாம் வந்து பொரிஞ்சு வந்த ஸ்டேஜில் 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் எலும்பும் கறியுமா எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். ஒரு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெய் வெங்காயத்திலே வந்துட்டு அதை மிக்ஸ் பண்ணி விடும் பொழுது அந்த கறி நல்லா திரண்டு வரும், நல்லா அதாவது உருண்டு வரும்.
அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். உங்களுக்கு பாருங்கள், வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், அது மாதிரி நல்லா உருண்டு வரும். அந்த மாதிரி, அதாவது திரண்டு. இப்போது அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் உப்பு ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். நல்லா ஒரு 2 நிமிஷம் வரைக்குமே நல்லா வதங்கணும். அந்த மட்டன், வெங்காயம், இந்த இஞ்சி பூண்டு, மஞ்சள் எல்லாம் கலந்து அப்படியே இந்த ஸ்டேஜில் ஒரு அருமையான வந்து ஃப்ளேவர் வரும். அது வரைக்கும் நல்லா அந்த கதை பார்க்கும் பொழுதே அருமையாக இருக்கும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நாம் அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா அது வந்து கொதிஞ்சு நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லைங்களா, அந்த ஸ்ட்ரக்சர் வரைக்குமே நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். பாருங்கள், நல்லா மசாலா இதோட கலர்களெல்லாம் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணிக்கிறலாம். தண்ணி வந்து ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுட்டு தேவைப்பட்டால் உப்பு செக் பண்ணி பார்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது தண்ணி குழம்பு அப்படிங்கிறதுனால நல்லா தண்ணி வந்து நான் தூக்கலாகவே ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு கொதி வர்ற ஸ்டேஜில் மூடி போட்டு மூடி 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். கேஸ் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சுக்கிறலாம். பாருங்கள், ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கலாம். நல்லா அது எண்ணெய் பிரிஞ்சு அருமையாக வந்து குழம்பு தயாராகிடுச்சு. ஸோ ரொம்ப நேரம் இது கொதி வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு இறக்கிக்கிறலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தோம் அப்படின்னா அருமையாக இருக்கும். எண்ணெய் அதில் கொஞ்சமாக சோம்பு பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணி பொரிஞ்சதும் அதை குழம்புல தாளிப்பை சேர்க்கும் பொழுது அருமையாக இருக்கும். இந்த தாளிப்பு இந்த குழம்புக்கு ஃப்ளேவரை நல்லா தூக்கி கொடுக்கும். அப்படியே அது கூடயே கொஞ்சமாக வந்து மல்லி இலை தூவி விட்டுக்கலாம். குழம்போட ஃப்ளேவரையும் அந்த ஸ்ட்ரக்சரையும் பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு பக்காவாக மதுரை ஸ்பெஷல் மட்டன் தண்ணி குழம்பு தயாராகிடுச்சு. இப்போ சூடான சாதத்தை தட்டில் போட்டு அதில் அப்படியே இந்த மட்டன் தண்ணி குழம்பை ஊற்றணும். நம்ம மற்ற குழம்பு மாதிரி லைட்டாக ஊற்றி சாப்பிடாம இதை கொஞ்சம் சொத சொதன்னு ஊற்றி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அட்டகாசமாக இருக்கும். நான் கரெக்டாக வந்துட்டு 5 விசில் விட்டேன். அதுக்கே வந்து மட்டன் நல்லா வந்து குக்காகி வந்துருச்சு. இந்த குழம்போட ஸ்ட்ரக்சரை பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுலதாங்க, அந்த அளவுக்கு பக்காவாக தயாராகிருக்கு இந்த மட்டன் தண்ணி குழம்பு. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank.